ரத்த சோகை அப்படின்றது இப்ப ஒரு காமனான பிரச்சனையா இருக்கு. குறிப்பா பெண்கள், அந்த மிடில் ஏஜ்ல இருக்கிற பெண்களுக்கு வந்து இது பெரிய பிரச்சனை. சோ அதை எப்படி போக்கிக் கொள்வது, எந்த மாதிரி உணவுகளால இந்த பிரச்சனைய நம்ம சரி செஞ்சுக்க முடியும்?
ரத்த சோகை வந்து ஒரு பொதுவான பிரச்சனையாக அமைஞ்சிருச்சு இன்னைக்கு. ஒரு காலகட்டத்தில் வந்து இந்த ரத்த சோகைன்றது ரொம்ப குறைவு தான். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வந்து ரத்த சோகை அதிகமாக இருக்குது. ரத்த சோகைன்றது வேறு ஒன்றும் இல்லை, ஹீமோக்ளோபின் குறையிறது தான் ரத்த சோகை. ஆர்பிசி கம்மியாயிடும், ஹீமோக்ளோபின் கம்மியாயிடும், அதுதான் ரத்த சோகை. அப்போ நம்மளுக்கு ஆக்சிஜன் பிராணம் அந்த ஹீமோக்ளோபின் தான் எடுத்துன்னு போய் கொடுக்குது உடம்பு பூரா. அது குறைஞ்சி போச்சுன்னா நம்மளுக்கு ரத்த சோகை ஆகிடுது. அதனால தான் நம்ம வந்து அந்த ஹீமோக்ளோபின் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்குறோம். அது வந்து ஒரு ஹெல்த்தியாக இருக்கிற ஒரு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறவங்களுக்கு வந்து 14லேருந்து 17 வரைக்கும் இருக்கும் அந்த கவுண்ட். குறைஞ்சிடுச்சுன்னா உங்களுக்கு 10, 9, 8, 7, 6லாம் வந்துருச்சுன்னா ரொம்ப டயர்டாயிடுவீங்க. சோர்வு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும், மயக்கம் வரும், பசி இருக்காது. ஏன்னா ஜீரண மண்டலத்துக்கு பிராணம் இல்லைன்னா பசி இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய கல்லீரலினுடைய இதுவே உங்களுக்கு அதனுடைய ஃபங்க்ஷனே வந்து ரொம்ப குறைய ஆரம்பிக்கும். அப்போ நம்மளுக்கு பசியெல்லாம் போயிடும், கண் உட்காந்துனே இருந்து எழுந்தால் இருண்டு போயிடும். இதெல்லாம் இருக்குது. மிடில் ஏஜில் மேலே இருக்கிற பெண்களுக்கு ஏன் அதிகம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த ஈஸ்ட்ரோஜன் லெவல் கம்மியாகி இந்த கர்ப்பப்பை தொந்தரவுலாம் ரொம்ப வந்துடுது. அப்போ டிஸ்மெனோரியான்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த எக்ஸஸ் ப்ளீடிங், அந்த நம்மளுக்கு மந்த்லி சைக்கிள் அப்போது எக்ஸஸ் ப்ளீடிங் ஆச்சுனாலே உங்களுக்கு அந்த ரத்த சோகை கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிடும். இன்னொன்று வந்து பாக்கு ரொம்ப சாப்பிடக்கூடாது. பாக்கு ரொம்ப சாப்பிட்டா ரத்த சோகைக்கு வழிவகுக்கும். உடம்புக்குள்ளே எந்த ஒரு கோளாறு இருந்து உள்ள ஒரு பைல்ஸ் இருக்குன்னு வச்சுங்க, அது கொஞ்சம் ப்ளீடிங் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ரத்த சோகை வரும். அது மாதிரி ஹார்ட் சம்மந்தப்பட்ட வேல்வ் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்லாம் வரும்போது பிளட் லீக் இருந்ததுன்னா ரத்த சோகை வரும். மந்த்லி சைக்கிள் இந்த பிரச்சனைகள் இருந்து ப்ளீடிங் எக்ஸஸாக போச்சுன்னா உங்களுக்கு வந்து ரத்த சோகை வரும். இது மாதிரி ரத்த சோகைக்கு பல காரணங்கள் இருக்குது. பொதுவாக பெண்களுக்கு அந்த மிடில் ஏஜுக்கு அப்புறம் வருது இந்த மெனோபாஸ் டைம்லலாம் கொஞ்சம் ப்ளீடிங் ஜாஸ்தி இருந்துச்சுன்னா அப்போ அவங்களுக்கு அந்த ரத்த சோகை வரும். இந்த ரத்த சோகைக்கு வந்து என்ன, இது வந்து இரும்பு சத்து குறையிறது தான் ரத்த சோகை. இரும்பு சத்து வந்து அந்த ஃபெரஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, சிட்டம்னு தமிழில் சொல்லுவாங்க. அதுதான் நம்ம பூமியிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த கனிம பொருள், அந்த இரும்புக்கு உண்டான கனிம பொருள். இந்த ஃபெரஸ் சிட்டம் இதை ப்ராசஸ் பண்ணி தான் நம்ம அயன் அண்ட் ஸ்டீல் பண்ணுறோம். இதை தான் இந்த ஃபெரஸை தான் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நவீன விஞ்ஞானத்தில் ப்ராசஸ் பண்ணி ஃபாலிக் ஆசிட், ஒன்று இருக்குது. அந்த ஃபாலிக் ஆசிடில் போடுவாங்க. போட்டால் அது பூத்துரும், உப்பாயிடும். அதனால தான் ஃபீ ஃபால்னு இருக்கும் இந்த இரும்பு மாத்திரைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா. அது வந்து உடல் அந்த அளவுக்கு ஏற்றுக்கும், ரொம்ப கம்மியாக தான் ஏற்றுக்கும். ஆனால் அது வந்து நம்ம கல்லீரலுக்கு ரொம்ப பெரிய ஒரு பளுவாக அமையும். அது நம்ம இதில் வந்து ரத்த சோகையை போக்கிக்கிறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் அரைக்கீரை, நல்ல இரும்பு சத்து உள்ள ஒரு பொருள், வாரத்தில் ஒரு 3 நாள் நீங்கள் சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம், தினம் கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் அந்த கஜூர்காய், அதாவது காய வைத்த பேரிச்சம்பழம், கஜூர்காய்னு பேர். ஃப்ரெஷ்ஷான பேரிச்சம்பழத்துலேயும் உங்களுக்கு நிறைய அயன் இருக்குது. அதை விட கஜூர்காயில் நிறைய நல்லா கிடைக்கும். அதை சாப்பிட்றதுக்கு ஒரு முறை இருக்குது. நல்லா கொதிக்கிற தண்ணி எடுத்து ஒரு கண்ணாடி டம்ளரில் பாதி டம்ளர் ஊற்றிட்டு அதில் ஒரு 4 காய் போட்டுடணும். காஞ்சது ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டிங்கன்னா அந்த சூட்டில் அது வெந்துடும். அதுக்கப்புறம் அதை எடுத்து சாப்பிடணும். அப்போ தான் அது உடல் ஏற்றுக்கும். கஜூர்காய் அப்படியே கூட சாப்பிட்லாம். ஆனால் அது வந்து உங்களுக்கு சிறுகுடலுக்கு போகும்போது அங்கே வந்து அந்த கிரகித்து கொள்ளும் தன்மை கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி சுட தண்ணியை கண்ணாடி டம்ளரில் ஊற்றி அதில் போட்டுட்டிங்கன்னா, வேக வைக்கக்கூடாது, டைரெக்டாக ஸ்டவ்வில் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது அந்த சூட்டில் அது வெந்துடும். அதுக்கப்புறம் அதை எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அது உங்களுக்கு வந்து நல்ல துணை புரியும் உங்களுக்கு. முருங்கைக்கீரை, கருவேப்பிலை இதெல்லாம் கூட உங்களுக்கு இரும்பு சத்து ஜாஸ்தி இருக்குது. அப்புறம் வந்து திராட்சாதி குடிநீர் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். திராட்சாதி குடிநீர் நீங்கள் வந்து 70 திராட்சை எடுத்து 1 லிட்டர் தண்ணி வச்சு, நம்ம ஊர் திராட்சை காய்ஞ்சது, இந்த கருப்பு திராட்சை உருண்டை கோலி கோலி உருண்டை மாதிரி உருண்டை உருண்டையாக இருக்கும், காய்ஞ்சது. ஜூஸ் கடைலாம் தான் யூஸ் பண்ண, உள்ள விதை இருக்கும், அது காய வச்சது. 70 1 லிட்டர் தண்ணி 70 நம்பர் அதில் போட்டு உங்களுக்கு மீடியம் சிம்மில் 200 ml வர வரைக்கும் சுண்டி இறக்கி பார்த்தீங்கன்னா அந்த திராட்சைலாம் தண்ணி குடிச்சிட்டு பெருசு பெருசாக இருக்கும். அதை ஒரு ஸ்பூன் வச்சு எல்லாத்தையும் உடச்சி விட்டு ஃபில்டர் பண்ணி ஒரு டம்ளரில் ஊற்றி வச்சிடணும். இதை படுக்க போகிறதுக்கு முன்னாடி குடிச்சிடலாம். இது வந்து உங்களுக்கு கோல்டு அஃபெக்ட் ஆகாமல் இருந்ததுன்னா 90 நாள் வரைக்கும் நீங்கள் டைரெக்டாக குடிச்சிக்கிட்டே இருக்கலாம். குடிச்சிங்கன்னா உங்கள் ஹீமோகுளோபின் ஃபுல்லாக வந்துடும் மேலே. இல்லை அப்படின்னா வாரத்தில் 3 நாள் தொடர்ந்து குடிக்கணும். அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு 12 வாரம் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அற்புதமாக வந்துடும். உங்களை அதுக்கப்புறமா மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு ஆல்டர்னேட்டிவ் வீக்ஸ், இந்த வாரம் 3 நாள், அது அடுத்த வாரம் கிடையாது, அதுக்கு அடுத்த வாரம், அதாவது மாதத்தில் 2 வாரங்கள், 3 3 நாட்கள் அதை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு வரலாம். இந்த மாதிரி நம்ம வந்து உணவு முறையிலேயே வந்து இந்த இரத்த சோகையை வந்து நம்மளால் சரி செஞ்சிக்க முடியும். இதுக்காக தனியாக போய் இரும்பு மாத்திரை வாங்கி சாப்பிட்ணும்லாம் அவசியம் இல்லை. ரொம்ப ஹீமோகுளோபின்லாம் கம்மியாயிடுச்சுன்னா அயன் இன்ஜெக்ஷன் கொடுப்பாங்க. அது வந்து அப்போ வயிறு வலிக்கும், ஏன்னா அந்த லிவர் வலிக்கும், லிவர் தான் அந்த லோடு எடுக்கணும். நீங்கள் ஃபீஃபால் இந்த ஃபெரஸ் ஃபாலிக் ஆசிட் இந்த மாத்திரை சாப்பிட ஆரம்பித்தாலே உங்களோட மலம் வந்து கருப்பாக போக ஆரம்பிக்கும். அப்போவே தெரியும் உங்களுக்கு உடல் வந்து அந்த அயன் டேப்லெட்டை ஏற்றுக்கல, பிரித்து வெளியே தள்ளிடுதுன்றதை நீங்கள் புரிஞ்சிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி அரைக்கீரை, இந்த மாதிரி கஜூர்காய், இந்த மாதிரி ஜாச்சாதி குடிநீர், இதெல்லாம் நம்ம வந்து எப்படி பயன்படுத்தணும்னு இப்போ நான் சொன்ன மாதிரி தெரிஞ்சு நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டில் வந்து மண்ணீரல் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல துணை புரியும். நீங்கள் அயன் ரிச் ஃபுடெல்லாம் கூட நீங்கள் போய் இப்போ இருக்கிற இணையதளத்திலேயே நமக்கு எக்கச்சக்கமான விவரங்கள் கொடுத்துருக்காங்க. List of iron rich food அப்படின்னு நீங்கள் போட்டிங்கனாலே உங்களுக்கு வரும். அதில் வந்து அவங்க அயல்நாட்டில் சேகரித்து போடுறதுனால அவங்க ஊர் பழங்கள் காய்கறிகள்லாம் நிறைய போட்டிருப்பாங்க. நம்மளதும் இருக்கும் அதில் கொஞ்சம். நம்மளதில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் மெயினாக வந்து உங்களுக்கு பேரிச்சம்பழம் இல்லை கஜூர்காய், அரைக்கீரை ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் திராட்சாதி குடிநீர், இது மூணு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். உங்கள் ரத்த சோகையை வந்து இதில் இருக்கிற அந்த இரும்பு சத்தை வந்து உடல் முழுசாக ஏற்றுக்கும் அவ்வளோ அழகாக. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரெடி ஆவீங்க. நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி வந்தீங்கன்னா ஒரு 45 to 90 டேஸில் நீங்கள் பூரணமாக இதிலிருந்து வெளியில் வந்துடலாம். உங்களுக்கு டயர்ட்னஸும் இருக்காது. நீங்கள் திராட்சாதி குடிநீர் குடிக்க ஆரம்பித்தாலே உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க, நல்ல எனர்ஜி இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு ஹீமோக்ளோபின் வந்து ஒரு 100 பாயிண்ட்ஸ் ஆக்சிஜன் கேரி பண்ணின்னு போய் கொடுக்கணும். அதோட கெப்பாசிட்டி வந்து 100 பாயிண்ட்ஸ்னு வச்சுங்க ஒரு உதாரணத்துக்கு. அது வந்து வீக் ஆயிடுச்சுனாலே உங்களுக்கு வந்து 40 பாயிண்ட் 50 பாயிண்ட் தான் லோடை பிக்கப் பண்ணும். அப்போது உங்களுக்கு வந்து பூரணமாக உங்களுக்கு வந்து <clears throat> பிராணம் வந்து உங்களுக்கு உடலுக்கு கிடைக்காது. அதனால தான் நம்மளுக்கு வந்து சோர்வு வந்துடுது. உங்களுக்கு ரத்த சோகை வந்தாலே பார்த்துக்கலாம், கண்ணெல்லாம் பேல் ஆகிடும், முகத்தினுடைய கலர் வந்து ரொம்ப பேலாக தெரியும். அப்போவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குன்னு. அது வந்து ஒரு சிம்டம் காமிச்சிடும் உங்களுக்கு. நெயில்லாம் வந்து கொஞ்சம் வெளுக்க ஆரம்பிக்கும், அதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நகங்கள். இந்த மாதிரி இந்த உணவு முறைகள் வழியாக நீங்கள் போனீங்கன்னா உங்களுடைய ரத்த சோகையை போக்கிக் கொள்ள முடியும். வணக்கம், நன்றி.